அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று முக்கியமான ஒரு ஜோதிட செய்தி. சுபத்துவ போலி ஜோதிடன் நேற்று இரவு நடத்திய லைவ் ஷோவில் பலன் சொல்லக்கூடிய ஒரு நேயருக்கு பலன் சொல்கிறார். எவ்வளவு குழப்பமான பலன்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். 45 ஆண்டு கால அனுபவம் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அடிப்படை ஜோதிடத்தையே படித்தறியாத, பராசரி மகரிஷியவே தெரியாத ஒரு போலி ஜோதிடன் எப்படி மக்களை குழப்புகிறார் என்பதற்கு ஒரு உதாரணத்தோடு இந்த வீடியோவில் வருகிறேன். அதற்கு முன்பாக என்னுடைய புதிய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எத்தனை சேனலை பிளாக் பண்ணாலும் நான் சும்மா இருக்க போகிறதில்ல, தொடர்ச்சியாக இந்த வேலையை தான் செய்ய போகிறேன் நான். ஸோ நேற்று நடந்த லைவ் கூத்து, ஒரு பெண்மணி தன்னுடைய மகனுடைய ஜாதகத்தை அனுப்பி நீட் தேர்வு எழுதியிருக்கிறான், அந்த பையன் வெற்றி பெறுவானா மருத்துவர் ஆவானா என்று கேள்வி கேட்கிறார். டைம் ஸ்டாம்ப் வந்து 9 நிமிடம் 10 நொடியிலிருந்து அந்த டைம் ஸ்டாம்ப் வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. 14 நிமிஷம் 35 செகண்டில் அந்த வீடியோனுடைய டைம் ஸ்டாம்ப் முடியுது. ஸோ அதில் பிறந்திருக்கக்கூடிய அந்த வீடியோவில் வரக்கூடிய நேயருடைய ஜாதகம், அந்த பையனுடைய ஜாதகம் இப்போது ஸ்க்ரீனில் வருது. முதல்ல புதன் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். ராகு புதன் சேர்க்கை என்பது கணிதம் இவருக்கு வராது, ஆனால் அறிவியல் வரும் என்று சொல்கிறார். ரெண்டே சப்ஜெக்ட் தான் இவருக்கு தெரிஞ்சது, பாவம் ரெண்டு தான் போல் இருக்கு. சயின்ஸ் இல்லைன்னா மேக்ஸு. இவனுக்கு மேக்ஸ் வராது, ஆனால் சயின்ஸ் வரும். சந்திரனுக்கு 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய செவ்வாய் லக்னத்திற்கு 10ஆம் இடத்திற்கு பக்கத்தில் இருக்காராம் செவ்வாய். ஒன்று 10ல் இருக்காருன்னு சொல்லு, இல்லை 9ல் இருக்காருன்னு சொல்லு, அதில் என்ன பக்கத்தில் இருக்கார், பக்கத்தில் இருக்காராம் செவ்வாய். அதனால் வந்து இவர் மருத்துவம் படிப்பார். பொது மருத்துவராக முடியாது, ஆனால் சிறப்பு மருத்துவராக வருவார் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பையன் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 ஜூலை பாதி வரைக்கும் டைம் சரியில்லை. ஏன்னா பூரட்டாதியில் சனி சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். எனவே இவர்களுக்கு எல்லாமே நடக்காது எதுவும். அடுத்த வருடம் பொறுத்திருந்து எழுத சொல்லுங்கள், நீட்டில் தேர்ச்சி பெறுவார் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் அப்போ நான் என்ன செய்கிறது, அவனை வந்து படிக்க வேண்டாமா மருத்துவம் அப்படின்னு கேட்கும்போது திரும்ப சொல்கிறார், சனி தான் சுபத்துவமாக இருக்கார், அதனால் இவருக்கு வந்து என்ஜினியரிங் சம்மந்தமான விஷயந்தான் வரும் அப்படிங்கிறார். என்ஜினியரிங் சம்மந்தமான விஷயம்னா மேக்ஸ் வராதுங்கிறவர் என்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். மேக்ஸ் வராதான் இவருக்கு, சயின்ஸ் தான் வரும்னு சொன்னவர் இப்போ என்ன சொல்கிறாரு, என்ஜினியரிங் படிக்க வைங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் பார்க்கும்போது அந்த இது முடியும் போது இரண்டாம் நிலை மருத்துவர் அப்படின்னு சொல்கிறார். அதாவது டென்டிஸ்ட்டு, அதே போல் சித்தா, ஆயுர்வேதா, இந்த மாதிரியான ஃபிசியோதெரபிஸ்ட்டு, இந்த மாதிரியான இரண்டாம் நிலை மருத்துவம் வரும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, சனி சுபத்துவமாக இருக்கார், சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கார், இந்த ஜாதகத்திலேயே சனி தான் subathuvam, அதனால் என்ஜினியரிங் படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி குழப்பி விட்டு அந்த அம்மா ஒரு வழி பண்ணிட்டார் நேற்று. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த subathuvam அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுறார். அதோடு மட்டுமல்ல, செவ்வாய் தொடர்பு கொண்டால்தான் மருத்துவர் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான ஒரு கான்செப்ட். 9 கிரகங்களுமே மருத்துவர் ஆக்கும். அதில் முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னால், நான் அந்த இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி சூரியன் தான் முதல் தரமான கிரகம். மருந்துகளை ஆளுவதற்கு முக்கியமான கிரகம் சூரியன். அதற்கு அடுத்தது குரு. குரு தான் மெடிசன், ஜென்ரல் மெடிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதற்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகம் குரு. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட பாவகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல மாறி வரும்போது கிரகங்களும் மாறும். அப்போ சனி மருத்துவர் ஆகாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மருத்துவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த ஜாதகம் உங்களுக்கு இப்போது ஸ்க்ரீனில் நான் போடுறேன். இவர் மருத்துவர் ஆவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னு சொன்னால், இவர் கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கார், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசியில் பிறந்திருக்கார். இவருக்கு இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடியது சனி தசை, சனி வக்ரகதியில் இருக்கார். அதனால தான் அந்த அம்மாவுக்கு அந்த டெம்டேஷன். ஏன்னா டெம்டேஷன் வர்றதுக்கு சனி வக்ரகதியில் இருக்கார். அதனால் கடுமையாக முயற்சிக்கணும், டிலே ஆகும். இதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய இண்டிகேஷன். நட்சத்திரத்தில் எந்த பலனுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அபத்துவ போலி ஜோதிடனுக்கு பூச நட்சத்திரத்தில் சனி இருந்தால் என்ன பலன் தரும் என்று தெரியாது. பூச நட்சத்திரம் குறிப்பிடக்கூடியது பசுவினுடைய மடி. பசுவினுடைய மடி பால் கறக்கக்கூடியது, அது நரிஷ்மெண்ட். அனைவரையும் போஷாக்காக வைப்பதற்கு அடிப்படையான விஷயம் அந்த நரிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவர் ரெமடிஸ், அவருடைய நோய்களை தீர்க்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர் அப்படிங்கிறது வேத ஜோதிடம் குறிப்பிடக்கூடிய முக்கியமான செய்தி. ஒரு விஷயத்தை நோட் பண்ணுங்க, யார் வீட்டிலெல்லாம் பூச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரோ அவர் மருத்துவம் சம்பந்தமான துறையில் இருப்பார், கண்டிப்பாக இருப்பார். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மருத்துவத்துறையில் இருப்பார்கள், அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். ஏன்னா நோய்களை கண்டறிந்து தீர்க்கக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த ஜாதகத்தில் பூச நட்சத்திரத்திலேயே சனி இருந்து தசை நடத்துகிறார்.
அவர் ரெட்ரோகிரஷனில் இருக்கார். அதனால் கொஞ்சம் டிலே ஆகும், இந்த மாதிரியான டவுட்லாம் வரும். ஆனால் இதில் முக்கியமான விஷயங்கள்னு பார்க்கும்போது பராசரி அடிப்படையில் பாவக காரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மருத்துவத்திற்கு முக்கியமான பாவகம் 6ஆம் இடம். 6ஆம் இடம் மருத்துவமனை, நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிப்பிடக்கூடியது. அதே போல் 12ஆம் இடம். 12ஆம் இடம் சிறைவாசம் மட்டுமல்ல, மருத்துவமனை வாசத்தையும் குறிப்பிடும். மருத்துவமனையில் வேலை செய்வதை குறிக்கும். ரிசர்ச், நோய்களை கண்டறியக்கூடிய இடம், அதற்கு தீர்வுகளை காணக்கூடிய இடம், நோய்கள் பற்றிய ஆய்வு செய்யக்கூடிய இடம் 12ஆம் இடம். 12ஆம் இடம் மருத்துவமனை வாசம். 10ஆம் இடம் ஒருவருடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம். 10ஆம் பாவக அதிபதி 6ஆம் இடத்திலோ, 6ஆம் இடத்தின் அதிபதி 12ஆம் இடத்திலோ, 12ஆம் பாவாதிபதியுடைய சேர்க்கையோ பரிவர்த்தனையோ ஏற்பட்டால் அவர் மருத்துவராவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது வலுவாக இருந்தால் எளிதான முயற்சியில் கிடைக்கும். அந்த கிரகம் வலுவா இல்லாமல் இருந்தால் அவர் மிகுந்த பிரயாசப்பட்டு அந்த படிப்பை படித்து முடிப்பார். இதில் சனி தசா நடத்தக்கூடிய கிரகம், சுக்கிரன் புக்தி நடத்தக்கூடிய கிரகம். இந்த இடத்தில் உயர்கல்வியை குறிப்பிடக்கூடிய இடம் 9ஆம் அதிபதி. இந்த சனி முதலில் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார். 6ஆம் பாவக அதிபதி சனி 11ஆம் இடத்திலும், 11ஆம் பாவாதிபதி சந்திரன் 6ஆம் இடத்திலும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இந்த பரிவர்த்தனை ரொம்ப ரொம்ப முக்கியமான காம்பினேஷன் இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும். 6ஆம் இடம் என்பது மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த சந்திரன் 12ஆம் பாவாதிபதி சூரியனோடு இணைந்திருக்கிறார். 6ஆம் பாவக அதிபதி சனி 11ஆம் இடத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார். 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய புக்தி நடைபெறுகிறது. சுக்கிரன் பாக்கியஸ்தானாதிபதி, உயர்கல்வியை குறிப்பிடக்கூடிய கிரகம். 5ஆம் இடம் என்பது போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. இவையெல்லாம் அந்த பாவகத்தினுடைய காரகங்கள். அந்த பாவகத்தை அந்த கிரகம் இயக்குகிறது அப்படிங்கிறது தான் மீனிங். சுக்கிரன் சூரியனுடைய சாரத்தில் இருக்கிறார், 2 டிகிரியில் இருக்கார். அப்போ இந்த அமைப்பு என்பது சனி தசையினுடைய சுக்கிர புக்தி என்பது இவர் போட்டித் தேர்வுகளில் நீட் போன்ற எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வெற்றி பெறுவதற்கான அமைப்பை குறிப்பிடுகிறது. இதில் சனி கடகராசியில் அமர்ந்து, அதிலும் பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து வக்ரகதியாகி இவர் தசை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ இவர் எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆவார்னு கூட சொல்ல முடியும். நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனில் இந்த பையனுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த பையன் கண்டிப்பாக மருத்துவர் ஆவார், அதுக்கு ஆல்டர்னேட்டே கிடையாது. இவர் என்ஜினியரிங்லாம் போகவே முடியாது. ஏன்னா சனினா என்ஜினியரிங் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் என்ன போலி ஜோதிடர்களால் மட்டுமே சொல்ல முடியும். ஏனென்றால் அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி வேணும், அடிப்படை நாலேஜ் வேணும். அடிப்படையே படிக்காமல் பலன் சொன்னால் இப்படி தான் மாற்றி மாற்றி பேசணும்.
ஸோ அதனால் இந்த ஜாதகருடைய தாயாருக்கு முடிந்தவர்கள் இந்த விஷயத்தை கன்வே பண்ணுங்க, அதான் ரொம்ப முக்கியம். இலவசமாக லைவ்ல பலன் கிடைக்கிறது அப்படிங்கிறதுக்காக போனால் இப்படி தான் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதுவும் அடிப்படையே தெரியாமல் வெறும் வியாபார ஜோதிடராக இருக்கக்கூடிய அமைப்பில் பணம், அதிகாரம், வசதி இருக்கக்கூடிய ஒரே காரணத்தினால் தன்னுடைய சுபத்துவ கோட்பாடுகள் எல்லாம் சரியானது, செவ்வாய் தொடர்பு கொண்டால் மட்டுமே அவர் மருத்துவராக முடியும் என்று சொல்லி, ராசிக்கு 10ஆம் இடத்தை சனி செவ்வாய் தொடர்பு கொள்கிறார் என்பதால் மருத்துவர் ஆவார் என்று சொல்லிவிட்டு, சனி சுபத்துவமாக இருக்கிறார் அதனால் இன்ஜினியரிங் படிக்க வைங்கள் என்று சொல்லி அந்த பெற்றோரையே குழப்பத்தில் ஆழ்த்திய இந்த போலி ஜோதிடருடைய பலன் சொல்லக்கூடிய டெக்னிக். இதில் என்னைய வேற லைவுக்கு வா லைவுக்கு வான்னு சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்னு இழுக்கிறாங்க. நான் ஏற்கனவே பல லைவ் போட்டிருக்கேன். இந்த சேனல்லையும் நான் லைவ் போடுறதுக்கான தயாரிப்பில் தான் இருக்கேன். ஸோ லைவ் பார்க்கலாம், அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த குழப்பமான பலன்களை மக்கள் எந்த அளவிற்கு இந்த போலி ஜோதிடரால் குழப்பத்தில் ஆழ்த்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண ஜாதகமாக நான் என்னுடைய விளக்கத்தை உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.